வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வெரைட்டி கார்னர் சேனலில் நம்ம ruthrathcam தோன்றிய விதத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல தகவல்கள் நம்மக்கிட்ட வர இருக்கிறது. ருத்ராட்ச மரத்தின் தாவர பெயர் இலியோகார்பஸ் லான்சிலடஸ் என்ற மூலிகையின் பழக்கொட்டையே ருத்ராட்சமாகும். இது இமயமலை சாரல், நேபாளம், பீகார், வங்காளம், மத்திய பிரதேசம் மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் Java, Korea, Malaysia, Taiwan, China ஆகிய இடங்களில் வளர்கிறது. ருத்ராட்ச மரங்கள் நன்கு வளர்ந்த பின் அதில் பூ, பிஞ்சு, காய், பின் பழம் தோன்றும்.
இதன் தோலையும் சதை பகுதிகளை நீக்கிவிட்டு கொட்டையை தூய்மை செய்து உலர்த்தி எடுப்பார்கள். இது இயற்கையிலேயே நுண்ணிய துளைகள் மேலிருந்து கீழாக இருக்கும். ருத்ராட்ச மரம் சுமார் நூறு ஆண்டுகள் வரை இருக்கும். நல்ல ருத்ராட்ச மணிகளை நீரில் போட்டால் மூழ்கிவிட வேண்டும். தண்ணீரை விட்டு மேலெழும்பினாலும் அல்லது மிதந்து கொண்டிருந்தாலும் அந்த ருத்ராட்சங்கள் தரமற்றவையாகும் அல்லது பூச்சரித்தும் நாள்பட்டதும் பிஞ்சாகவும் இருக்கலாம்.
ருத்ராட்சத்தில் மேல் துளையிலிருந்து கீழ்த்துறை வரை வரியான கோடுகள் செல்லும். ஒரு ருத்ராட்சத்தில் எத்தனை கோடுகள் உள்ளதோ அத்தனை முகம் உள்ளது என்பது பொருள். உதாரணமாக ஐந்து கோடுகள் சென்றால் ஐந்து முக ருத்ராட்சம் ஆகும். ருத்ராட்சத்தில் ஒன்று முதல் பதினெட்டு வரை முகங்கள் உள்ள ருத்ராட்சங்கள் இயற்கையாகவே கிடைக்கிறது. இயற்கையில் உள்ள கோடுகள் சற்று வளைந்தும் நெளிந்திருக்கும். ஆனால் செயற்கையாக உருவாக்கும் முகங்கள் அறுபட்டும் வெட்டுப்பட்டது போல் இருக்கும். இவை போலியானவை. இவற்றை அணிந்தால் தீய பலனே கிடைக்கும். சில நேரங்களில் இயற்கையாக மரத்தில் தோன்றும் ருத்ராட்சத்தில் இரண்டு கொட்டைகள் இணைந்து பிறக்கும். இதனை கௌரி சங்கர் ருத்ராட்சம் என்று அழைக்கப்படும். அதாவது சிவபார்வதி ருத்ராட்சம் என்று அழைக்கப்படும். அதுபோல மூன்று ருத்ராட்ச கொட்டைகள் இணைந்திருப்பது திருமூர்த்தி என்று அழைக்கப்படும். ஒற்றை முகம் உள்ள ருத்ராட்சம் மிகவும் சிறப்பானது. இது சிவனுக்கு உகந்தது. பாவ நிவர்த்தி செய்யக்கூடியதென புராணங்கள் கூறுகின்றன. எனவே ஒரு முக ருத்ராட்சத்தை போலியாக உருவாக்கி அதில் செயற்கையான சூலம், லிங்கம், பாம்பு இவைகளை வடிவமைத்து பக்தர்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் நிலையும் உள்ளது. இயற்கையான ருத்ராட்சத்தில் வடிவங்கள் உருவாவதில்லை. ஓம் நம சிவாய.